அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வந்து மதுமதி. நான் கோவை மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலராக வந்து பணிபுரிந்து வருகிறேன். எங்கள் ஒன்றியத்தில் உள்ள ஒரு ஆசிரியர் மூலமாக வந்து ஆன்லைன் kalvi radio பற்றிய தகவலை வந்து நான் முதல்ல தெரிந்து கொண்டேன். அந்த தகவலை பயன்படுத்தி எங்கள் பள்ளி மாணவர்களை சைனிங் ஸ்டார் ப்ரோக்ராமில் முதல் முறையாக கலந்துக்க வச்சேன். அதில் முதல்ல கலந்துக்க போது எல்லா குழந்தைகிட்டையும் ஒரு பயம் இருந்தது. ஆனால் வந்து அந்த பயம் வந்து அடுத்தடுத்து கலந்துக்கிற போது இல்லை. அது மட்டும் இல்லாமல் மெல்ல கற்கும் மாணவனும் பயப்படாமல் வந்து அந்த சைனிங் ஸ்டார் ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டாங்க. அடுத்த படிநிலையாக சைனிங் ஸ்டார் ப்ரோக்ராமில் பெஸ்ட்டாக பண்ணவங்க எல்லாருமே வந்து சூப்பர் ஸ்டார் ப்ரோக்ராமுக்கு பண்ண ஆரம்பித்தாங்க எல்லா குழந்தைங்களும். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில குழந்தைங்களுக்கு டிராயிங் வரைகிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருந்தனால் வந்து இ மேகசினில் ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. இந்த இதில் என்ன அப்படின்னா, பெற்றோர்களுடைய இது வந்து என்ன அப்படின்னா, அந்த குழந்தைங்க வரைஞ்சதை அந்த புக்கில் அந்த பெற்றோர்கள் பார்க்குற போது அவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி. அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கும் அவங்களோட வாய்ஸு கேட்குற போதும் என்னுடைய வாய்ஸு நான் பேசினது அப்படின்னு சொல்லி எல்லாத்துட்டேயும் வந்து காட்டுறது காட்டி அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாங்க. இது எங்கள் பள்ளி ஆசிரியர்களுக்கும் ரொம்ப வந்து மகிழ்ச்சியான மகிழ்ச்சியாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஐடிகே ஐடி இல்லாமல் என் மகனுக்குன்னு வந்து தனியாக வந்து ஒரு பேரண்ட் ஐடியும் வாங்கினேன். என் என் மகனுக்கு வந்து பேரண்ட் ஐடி வாங்கினோன்னே அவனும் வந்து முதல் முதல்ல வந்து சைனிங் ஸ்டார் ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டான். அடுத்து வந்து சூப்பர் ஸ்டார் ப்ரோக்ராம்லேயும் அவன் கலந்துக்கிட்டான். ஆர்வமாக தான் கலந்துக்கிட்டான். அவனுக்கு என்ன அப்படின்னா, அவனோட பாட புத்தகத்தில் வந்து ஒவ்வொரு லெசன்லேயும் வந்து மேலே வந்து ஒரு கியூஆர் கோடு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கேன் பண்ணுவேன் சூப்பர் ஸ்டார் ப்ரோக்ராமில் இவனுக்குன்னு ஒரு கியூஆர் கோடு வந்தோடனே இவனுக்கும் ஒரு சந்தோஷம். என்ன அப்படின்னா, நான் என்னோடய ஃபோட்டோவோடு வந்திருக்கு, என்னைய ஸ்கேன் பண்ணாங்க, அந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணாங்கன்னு நான் பேசினதெல்லாம் வருது அப்படிங்கிறது சந்தோஷம் அவனுக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. போய் அவனும் எல்லாத்துட்டையும் சொன்னான். அது மட்டும் இல்லாமல் இ மேகசினில் வந்து அவன் வரைஞ்சது வந்தோடனே அவனுக்கு இன்னும் ஒரு சந்தோஷம். நான் வரைஞ்சது வந்திருக்கிறனால வந்து எனக்கு மணி ஆர்டர்லாம் அனுப்பியிருக்காங்க, நான் இன்னும் வந்து நிறையா வரையணும் அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ளே ஒரு ஆர்வம் அதிகமாச்சு. ஸோ குழந்தைங்கக்கிட்ட வந்து ஒரு அவங்களோட திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய தளமாக இது இருக்கிற நாள் வந்து இன்னும் வந்து இன்னும் பல கல்வி ஆண்டுகள் வந்து இது தொடரணும் அப்படிங்கிறது பெற்றோராகிய எங்களோட எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இது இன்னமும் இந்த சேவை வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட இது. ஓகே, நன்றி.